Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் வலம்புரி சங்கு வைத்து வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு, வலம்புரி சங்கு என்பது ரொம்ப தெய்வீகமானது. வலம்புரி சங்கால் இறைவனுக்கு பூஜை செய்வது ரொம்ப நல்லது. வலம்புரி சங்கில் நீர் எடுத்து அபிஷேகம் செய்யலாம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்திற்காக பாற்கடலை கடைந்த போது கிடைத்த பொருள்களில் ஒன்றுதான் சங்கு என்பது ஐதீகம். இது மங்கள பொருள்களில் முதன்மையானதாக கருதப்படுகிறது. சங்கில் 4 வகைகள் உண்டு. முதல் வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இடம்புரி சங்கு. இது 1000 சிப்பிகள் கூடும் இடத்தில் தான் கிடைக்கும் சங்கு. இரண்டாவது சங்கு வகை வலம்புரி. இது 1000 இடம்புரி சங்குகள் கூடும் இடத்தில்தான் கிடைக்கும். வலம்புரி சங்கு தான் கோயில் பூஜைகளில் முதன்மை பெறுகிறது. மூன்றாவது சலஞ்சலம் சங்கு. 1000 வலம்புரிகள் சங்கு கூடும் இடத்தில் ஒரு சலஞ்சலம் சங்கு கிடைக்கும். இது அபூர்வ வகையானது. நான்காவது பாஞ்சஜன்யம். இது 1000 சலஞ்சலங்கள் கூடும் இடத்தில்தான் கிடைக்கும். வலம்புரி சங்கு மிகவும் உயர்ந்தது. மகாலட்சுமிக்கு ஈடானது. அன்னை மகாலட்சுமியும் பாற்கடலில் இருந்து தோன்றியவளே. எனவேதான் வலம்புரி சங்கு லக்ஷ்மி சகோதராய என அழைக்கப்படுகிறது. இது மகாவிஷ்ணு வலம்புரி சங்கை தனது கரத்திலும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயை தனது மார்பிலும் தாங்கியபடி காட்சியளிக்கிறார். வலம்புரி சங்கை வீட்டில் வைத்து பூஜிப்பதும் கோவிலில் பூஜை செய்வதும் மிகவும் அருமையான முன்னேற்றங்களையும் செல்வ வளத்தையும் தரும். கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமையான சோமவாரத்தில் 108 சங்கு வைத்து பூஜை செய்வார்கள். அதில் வலம்புரி சங்கு தான் நடுநாயகமாக இடம்பெறும். வலம்புரி சங்கில் பூஜை செய்தால் தோஷங்கள் இருப்பின் அகன்றுவிடும். வலம்புரி சங்கை வாங்கும்போது நன்கு தெரிந்த ஆன்மீக பெரியவர்களை வைத்து தான் வாங்க வேண்டும். வீட்டில் வலம்புரி சங்கு வைத்து பூஜை செய்வது பல நன்மைகளை நமக்கு தரும். குறிப்பாக லட்சுமி தேவியின் அருள் ரொம்ப கிடைக்கும், செல்வம் பெருகும், ஆரோக்கியம் மேம்படும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும், நிம்மதி கிடைக்கும் என்று பல நன்மைகள் கிடைக்கும். வீட்டில் எப்போது லட்சுமி கடாட்சம் நிறைந்து செய்யும் தொழில் மேலாண்மை அடையுது. செல்வம் கொழிக்க வலம்புரி சங்கு மிகவும் சிறந்த ஒன்று. சங்கு பொதுவாகவே லட்சுமியின் அம்சத்தை தாங்கி இருக்கிறது.
சங்குகளில் பல இனங்கள் உண்டு. அவற்றில் பால் சங்கு என்றொரு இனமும் உண்டு. வெண்சங்கு என்றும் கூறுவார்கள். இந்த சங்கே அபிஷேகங்களிலும் சங்கோலி எழுப்புவதற்கும் பயன்படுகிறது. சாதாரணமாக உள்ள சங்கில் அதன் சுழற்சி இடப்புறம் நோக்கி காணப்படும். அபூர்வமாக சில சங்குகளில் அது வலமாக ஓடும். அந்த மாதிரியான அபூர்வமான சங்குகளை வலம்புரி சங்கு என்பார்கள். மேலும் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பால் கடையப்பட்ட போது வெளிப்பட்ட 16 வகையான தெய்வீக பொருட்களில் வலம்புரி சங்கும் ஒன்று. வலம்புரி சங்கின் கிடைக்கும் நன்மைகள் என்னன்னு பார்ப்போம். 1, ஃபஸ்ட்டு மகாலட்சுமி அருள். வீட்டில் வலம்புரி சங்கு இருந்தால் மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் செல்வம் ரொம்ப அமோகமாக பெருகும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். நிம்மதி இருக்கும். வீட்டில் ஆன்மீக பயிற்சி கருவியாக கருதப்படும். அடுத்தது கண் திருஷ்டி படாது. எதிரிகள் ஒதுங்கி போவார்கள். கடன் பிரச்சனை நீங்கும். மேலும் எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் மறைந்து நல்ல சக்திகள் உள்ளே வரும். மேலும் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியுடன் கிருத்திகை நட்சத்திரம் கூடும் நேரத்தில் சிவபெருமான் அக்னி பிழம்பாக காட்சி தருகிறார். அதனால் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் சிவன் கோயில்களை இறைவனை குளிர்விக்க சங்காபிஷேக பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த சங்காபிஷேக சிவபூஜையில் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க சங்கை வழிபட்டு ஐஸ்வர்யம் லட்சுமி கடாட்சம் பெறுவோம். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் அமையப்பெற்றவர்கள் இந்த தோஷத்தின் வலிமை நிலைகளுக்கேற்றவாறு வலம்புரி சங்கு பூஜையை குறிப்பிட்ட காலத்திற்கு செய்து வந்தால் தோஷ நிவர்த்தி அடைய பெறலாம். பஞ்சமி திதிகளில் காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் வலம்புரி சங்கில் சிறிது தேன் கலந்த பசும்பாலை வைத்து குருவின் ஸ்துதியை 48 முறை உச்சாடனம் செய்து அந்த தேன் கலந்த பசும்பாலை கணவன் மனைவி ஆகிய இருவரும் பிரசாதமாக அருந்தி வந்தால் எண்ணிய எண்ணம் ஈடேறுவதோடு மனக்குறைகள் யாவுமே மாயமாய் மறைந்துவிடும் என்பது ஐதீகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வலம்புரி சங்கோடைய நன்மைகள் பார்த்துட்டோம். அடுத்த எபிசோடில் வேறு ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் பார்ப்போம். Okay, take care, bye.